மலையாள திரையுலகில் பட வாய்ப்புக்காக நடிகைகள் சந்திக்கும் பாலியல் தொல்லைகள் குறித்து பல பெண்கள் போல்டாக முன்வந்து குரல் கொடுத்த நிலையில் கேரள அரசு ஹேமா கமிட்டியை உருவாக்கியது. ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா பாதிக்கப்பட்ட பெண்களிடம் விசாரணை நடத்தி அவர்களின் வாக்குமூலத்தை பெற்ற நிலையில் அதிரடியாக பல முன்னணி சினிமா பிரபலங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தெலுங்கிலும் அதே போல பாலியல் தொல்லைகள் அரங்கேறி வருவதாக நடிகை சமந்தா குரல் கொடுத்திருந்த நிலையில் ஜானி மாஸ்டர் மீது 21 வயது இளம்பெண் நடன இயக்குனர் பாலியல் தொல்லை புகார் அளித்துள்ளார். டோலிவுட் மற்றும் கோலிவுட்டில் முன்னணி நடன இயக்குநராக வலம் வரும் ஜானி மாஸ்டர் கடந்த சில ஆண்டுகளாக ஏகப்பட்ட ஹிட் பாடல்களுக்கு நடனம் அமைத்துள்ளார். அல்லு அர்ஜுனின் அலா வைகுந்தபுரமுலு படத்தில் அவர் உருவாக்கியுள்ள புட்டபொம்மா பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடித்தது. விஜயின் பீஸ்ட், வாரிசு படங்களுக்கு அவரையே கொரியோகிராஃபராக ஒப்பந்தம் செய்தார் விஜய். திருச்சிற்றம்பலம் படத்துக்காக தேசிய விருதையும் ஜானி மாஸ்டர் வென்றார். ஜானி மாஸ்டர் டீமில் பெண் நடன கலைஞராக இருந்த பாதிக்கப்பட்ட பெண் தற்பொழுது தனியாக நடன இயக்குநராகவும் செயல்பட்டு வருகிறார். 21 வயதான அவர் துணிச்சலுடன் ஜானி மாஸ்டர் மீது பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஹைதராபாத், சென்னை, மும்பை என ஷூட்டிங் சென்ற இடங்களில் எல்லாம் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டேன் என்கிற அதிர்ச்சி அளிக்கும் புகாரை கூறியுள்ள நிலையில் ராய்துர்காம் காவல் நிலையத்தில் நடன இயக்குனர் ஜானி மாஸ்டருக்கு எதிராக FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த 2019ஆம் ஆண்டு நடன கலைஞர் சதீஷ் என்பவர் அளித்த பாலியல் புகார் காரணமாக 6 மாதங்கள் ஜானி மாஸ்டர் சிறைவாசம் அனுபவித்துள்ளார். அடிக்கடி தெலுங்கு சினிமாவில் இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் அடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் டோலிவுட்டிலும் பல சினிமாவை சேர்ந்த பெண்கள் வெளிப்படையாக முன்வந்து பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பார்கள் என்றும் பல பெரும் புள்ளிகள் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.